Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு கிரைம் பாயிண்ட்ல ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதற்காக கோவையில் இருக்கும் நம்முடைய சீனியர் செய்தியாளரும் நண்பருமான விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். நலம் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவான கேஸ் வந்து savukku shankar கைது. இது வரைக்கும் யாருடைய பெயரையும் நம்ம குறிப்பிட்டதில்லை. இந்த விஷயம், இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரெண்டு நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். ரெண்டு பார்வையில் ஒரு பார்க்குறோம். ஒன்று என்னென்னா, savukku shankar போன்றவர்கள் முதல்ல நம்முடைய தொடக்கத்திலேருந்தே சொல்வது வந்து ஜேர்னலிஸ்ட்டுன்னு உங்களை சொல்லிக்காதீங்க, ஜேர்னலிஸ்ட்டுன்னு savukku shankar சொல்லக்கூடாது. முதல்ல இருந்தே எதிர்த்துக்கிட்டே இருக்கிறது. அதுக்கு என்னை திட்டி கூட ஒரு பதிவெல்லாம் போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் அவர். ஸோ முதல்ல இருந்தே சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். அதன் பிறகு மற்ற செய்தியாளர்கள்லாம் நிறைய பேர் வந்து கா காணொலி ஊடகங்களில் ஜேர்னலிஸ்ட்னு அவர் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எதற்காக சொன்னோம் அப்படின்னா, அவர் எந்த எத்திக்குமே அவர் ஃபாலோ பண்ணல. ஜேர்னலிசத்துக்கான எந்த எத்திக்குமே அவர் வந்து அவருடைய வெளிப்படுத்துகிற ட்விட்டரில் போடுறதோ அல்லது வந்து யூடியூபில் காணொலியில் பேசுகிறதோ அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணல. குறிப்பாக வந்து ஒரு பர்சனல் தன்னை முன்னிலைப்படுத்துகிறது, ஒரு செய்தி அல்லது வந்து ஒரு நிகழ்வு அதை வந்து அதை முன்னிலைப்படுத்தாமல் தன்னை முன்னிலைப்படுத்துகிறது, பர்சனலாக அடுத்தவங்களை மிக தனிமை தனிமையாக தனிப்பட்ட முறையில் பிறரை தாக்குவது, அது காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, நீதிபதியாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் எல்லோரையும் தனிப்பட்ட முறையில் தாக்குவது போன்ற செயல்களை செய்கிறது. அதே போல் ஒரு ஒரு சாராருக்கு நின்று கொண்டு இன்னொரு சாராரை வந்து அவர்கள் சார்பில் பேசுறது அப்படிங்கிற இது போன்ற அந்த ஜேர்னலிசத்திற்கு நேர் எதிரான விரோதமான பல செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வலியுறுத்திட்டு இருந்தோம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம கண்டித்து பல இடங்களில் நான் வந்து எழுதியிருக்கேன், பேசியிருக்கேன்.
பல பதிவுகளை போட்டிருக்கீங்க.
ஆமாம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவருடைய ஸ்டாண்ட் ஒவ்வொரு செயல் டூ ஜி ஸ்பெக்ட்ரமாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் வந்து இந்த கள்ளக்குறிச்சி மாணவி நிகழ்வாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே முரண்பாடுகள், தவறுகள், பிழைகள் எல்லா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருந்ததை நம்ம தொடர்ந்து பார்த்தோம்.
கள்ளக்குறிச்சி இஷ்யூ ஆகட்டும்,
ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஏற்கனவே ஒரு டிஃபமேஷன் கேஸில் தான் அவர் கைதாகி சிறையில், கடலூர் சிறையில் இருந்தார். ஸோ அதற்கு பிறகாவது வந்து நீங்கள் என்னென்னா ஒரு பெரிய ஒரு பாப்புலாரிட்டி கிடச்சிருக்கு. அவர் நிறைய பிழைகள் செய்தாலும் சில வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமூகத்தினுடைய அவலங்களை தோலுரித்து காட்டக்கூடிய அந்த பணியும் பண்ணியிருக்காரு. ஆனாலும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதை விட இவர் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இவருடைய இவர் செய்த தவறுகள், பிழைகள், தனிப்பட்ட தாக்குதல்கள், சொற்களை பயன்படுத்துறது, பிரயோகப்படுத்துறது, கோபத்தில் பேசுறது. ஸோ இவருக்கு வந்து அந்த ஒரு ஃபேம் விரும்புகிறாரு. அதே மாதிரி ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணி பண்ணுறது ஏதோ ஸோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
போதை தலைக்கேறிடுச்சு, அந்த புகழ் போதை. தான் சொன்னா அரசு பயப்படுது அப்படின்னு கூட இருக்கிற அடிப்பொடிங்க சொல்ற பில்டப்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு நல்ல விசில் ப்ளோவராக நீங்கள் வந்து தாராளமாக இருக்கலாம். சமூகத்தில் டிராஃபிக் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அத்தனை ஒரு பெரிய ஆக்டிவிஸ்டாக இருந்தவர் அவர். அவரை வைத்து சினிமா படமெல்லாம் வந்திருக்கு. அதுபோல் நீங்கள் வந்து ஒரு நேர்மறையான தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு செஞ்சு அந்த இதில் வந்திருக்கலாம் அப்படிங்கிறதா. பட் அது அவருடைய விருப்பம். நம்ம நம்முடைய பார்வையை தான் சொல்கிறோமே தவிர அவருடைய விருப்பம். இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த காவல்துறை அதிகாரியை பற்றி பேசிய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு வரம்பு மீறிய பேச்சாக பார்க்குறோம் நம்ம.
அது நம்ம பேரையே சொல்லிடலாம். ஏடிஜிபி எல்என்டோ ஆர்டர் அருணை பற்றி சமீபத்தில் வந்து ஃபெலிக்ஸோட அவர் சேர்ந்து கொடுத்த இன்டர்வியூவில், அதாவது தரம் தாழ்ந்துன்னு சொல்கிறத விட தரம் தாழ்ந்து எல்லாரையுமே யூனிஃபார்மாக கழட்டிடுவேன் அப்படி இப்படின்னு, அதாவது பெண் போலீஸார் முதல்ல பெண்களை வந்து கண்ணியமாக இரு நினைக்கிற இந்த தமிழ்நாட்டில் பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசுகிறது மகா தவறு. அதுவும் வந்து இருக்கிற டென்ஷன்லையும் ப்ரெஷர்லையும் பெண் போலீஸார் வேலை செய்கிறது, அவர்களை பற்றி தவறுகளை தவறுதலாக பேசுனது தான் விஷயம் வந்து ரொம்ப வேற மாதிரியான நேர்மறையான எதிர் கருத்துக்கள்.
இல்லை, இதில் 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 இல்லை இதில் இது இதில் நீங்கள் அவர் சங்கர் அப்படி பேசிட்டாருன்னா கூட இது ஒளிபரப்பிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டு redpix அதை கட் பண்ணியிருந்துருக்கணும். ஸோ ஏன்னா அவர் தான் சேனல் நடத்துகிறார். அவர் எதை வந்து தன்னுடைய ஊடகத்தில் வெளியிடணும் வெளியிட வேண்டாம் என்று முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் படைத்த அவர் வந்து அதை கட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதை அப்படியே கட் பண்ணாமல் அப்படியே போட்டது அப்படிங்கிறது ஃபெலிக்ஸ் செய்த தவறாகவும் பார்க்கிறோம். குறிப்பாக சவுக்கு சங்கரோடு சேர்ந்து அவர் வந்து அந்த ப அதிக வியூஸ் கிடைக்கணும், அதிக பாப்புலாரிட்டி கிடைக்கணும்னா இல்லை வேறு ஏதாவது பெனிஃபிட்டுக்காகவோ அவர் வந்து பார்த்திங்கன்னா பார்ஷியலாக வந்து பேசுகிறத முழுக்க முழுக்க savukku shankar பேசுவது எல்லாம் ஆதரித்து இவரும் அவரை போலவே ஆனது அப்படிங்கிறது தான் ஒரு மிக மிக ஒரு வருத்தத்திற்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு நல்ல முதன்மையாக தமிழ்நாட்டினுடைய நல்ல ஊடகமாக வளர்ந்த ஃபெலிக்ஸ் ஜெரலுடைய redpix இன்று வந்து சவுக்கு சங்கரோடு வந்து இணைந்து இவ்வாறு செஞ்சது அப்படிங்கிறது அதனுடைய ஒரு பின்னடைவாகவே நம்ம பார்க்கிறோம். இந்த கைது நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து அவர் செய்த அந்த பிழைக்கு காவல்துறை மீது வந்து அவர் செய்த பிழைக்கானதை பார்க்கிறோம். அந்த ஊடகத்தை வந்து ஒரு ஊடகத்தை நீங்கள் வந்து எல்லா ஊடகத்தையும் முடக்க தொடங்கினா அவர் அதிலிருந்து ஒரு நபர் பேசியதற்காக ஒட்டுமொத்த ஊடகத்தை முடக்க வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிற ஸ்டாண்டாக சொல்கிறோம்.
ம்
மற்றபடி அவர் வந்து பிழை செய்தார்னா அதுக்கு வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறதுல
இப்போ ஊடகத்தை யாரும் முடக்கலை இல்லை. இப்போ ஊடகத்தை யாரும் முடக்கவில்லை.
இல்லை அது அது அந்த அந்த
ஊடகத்தை முடக்குவதாக அங்க இருக்கிற அடிப்பொடிங்க, இங்க இருக்கிற சில பிரபல பத்திரிகையாளர்கள் தங்களுடைய செய்தியை போட முடியாதவங்க விசில் ப்ளோயரை சவுக்கு சங்கரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
அதனால தான் இது எல்லாமே
இப்போ இதே ஐபிஎஸ் அதிகாரிக்கு எதிரான அதிகாரிகள் தான் இந்த பணியை செய்யறாங்கன்ற கருத்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
அதை நான் அது நானே சொல்லிட்டேங்களே, அது வந்து ஒரு சாராருக்கு கூட நின்றுட்டு இன்னொரு சாராரை அடிக்கிறது தான்.
இப்போ
இது வந்து நீதித்துறையாகட்டும் காவல்துறையாகட்டும் எல்லா இடங்கள்லையுமே இந்த ஒரு இது தொடக்கத்துலேருந்தே அவர் செய்கிறாரு. இதெல்லாம் தான் எத்திக்ஸே இல்லைன்றது இல்லை, ஜேர்னலிசம் எத்திக்ஸ் கிடையாது. ஸோ அவர் அதற்கு ஏதாவது ஒரு நியாயத்தை வைத்துக்கொண்டு மக்களுக்காக நான் போராடுகிறேன், ஊழலை ஒழிக்கிறேன், முறைகேடை தடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு தரப்பில் நின்றுட்டு இன்னொரு தரப்பில் கல்லெடுத்து வீசுறது வந்து அது முற்றாக வந்து இவற்றெல்லாம் ஒழிப்பதல்ல. இன்னும் அந்த கோஷ்டி சண்டையை வந்து குழுச்சண்டையை வந்து அதிகமாக விரிவுபடுத்துவதற்கான செயல்பாடாக தான் போகும் அப்படிங்கிறது அதனுடைய விளைவு தான் இத்தனையும் இன்னைக்கு இன்றைக்கு வந்து நிற்கிது. மிகவும் ஒரு ஒரு மு தவறான முன்னுதாரணமாக savukku shankar இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிய வைக்க வேண்டியதாக இருக்குது. ஜூன்
இப்போ செய்தியாளர்னு வரும்போது அது சவுக்கு சங்கர்னு வேணாம், இதை இந்த செய்தியை இந்த கொடுக்குற அந்த தைரியம் பேசுகிற வார்த்தைகள்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் எடிட்டர் இன் சீஃப் ப்ளூ பிக்ஸுக்கு நான் தான் ஓனரு, நான் தான் எல்லாமே. ஆனால் எந்த செய்தியை போடணும், எந்த செய்தியை போடக்கூடாது, எந்த செய்தியை போட்டால் தாக்கத்தை உண்டாக்கும், சி நமக்குன்னு ஒரு வரைமுறைகள் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஜேர்னலிசம் எத்திக்ஸ்ன்னு இருக்குது. இது வரைக்கும் சவுக்கு சங்கரை அந்த பெயரை கூட உபயோகப்படுத்தியதில்லை.
ஆனால் இன்னைக்கு கைது, இன்னைக்கு பிரச்சனை திசை மாறி போகும்போது தான் இந்த விஷயத்தை வந்து விவாதமாக எடுத்து வைக்கிறான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் பாலிடிக்ஸ் வந்து உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. நம்ம ஆஃப் the ரெக்கார்டில் பேசியிருந்தோம், அதை பற்றி சொல்லுங்களேன்.
நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்களுடைய தொடக்கத்திலிருந்தே வந்து நம்ம உன்னிப்பாக கவனிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் விவரமாக உள்ள. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன நான் கிரைம் பீட் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த காலத்துலேருந்து நம்ம பார்க்கும் பொழுது இது போன்ற ஒரு ஸ்பிளிட்டு வந்து இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கும் அதிகாரிகளுக்குள்ள. ஆனால் இப்போ ஒரு தரப்பு அதிகாரிகள் இன்னொரு தரப்பு அதிகாரிகளை வந்து இது போன்று சமூக ஊடகங்கள், இணைய ஊடகங்கள் வாயிலாக சங்கர் போன்றவர்களை வைத்து அதை டார்கெட் பண்ணி அதை அடிப்பதும், இதற்கு ஒரு பக்கம் அவருக்கு வந்து ஒரு ஆதரவான ஒரு அதிகாரிகள் கூட்டமும் அவருக்கு எதிரான ஒரு அதிகாரிகள் கூட்டமாக பிரிந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இது வந்து savukku shankar ஃபார்முலான்னு தான் சொல்லுவேன் நான். இது மிக மோசமான முன்னுதாரணம். இதே தான் நீதித்துறைக்குள்ளேயே அவர் செஞ்சார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட எல்லா இடங்கள்லையுமே ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்கும். எல்லாமே ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி குழந்தைகளுக்கே வந்து எல்லா கருத்தும் ஒத்து போகணும்னு அவசியம் இல்லை. எல்லோரும் ஒரு காமனாக வந்து ஒரு காமன் பாயிண்டில் தான் உலக அளவில் மனிதர்கள் வந்து கூட்டமாக என்று வாழ்றதுக்கு காரணம் இந்த ஒரு காமன் பாயிண்ட் தான். ஸோ அதைவே பிரித்து நீங்கள் ஸ்பிளிட் ஆக்கும் பொழுது இது வந்து அரசு துறைக்குள்ளே இவ்வாறு செய்வது வந்து பார்த்திங்கன்னா இது மோசமான முன்னுதாரணமாகும். இதை பின்பற்றி என்ன ஆகுதுன்னா எல்லா துறைகளிலுமே தனக்கு பிடிக்காத அதே துறையைச் சேர்ந்த இன்னொருவர் மீது இவரை போல வந்து ஊடகங்களில் பேச விட்டு சாணியை அள்ளி வீசுவது, அதே போல் வந்து சேற்றை வாரி பூசுவது போன்ற செயல்பாடுகள்லாம் இருந்ததுன்னா அது மிக மிக வந்து பார்த்திங்கன்னா மனித குலத்துக்கு எதிரானதாக போயிடும் அப்படின்னு தான் பார்க்குறேன் ஜூன். நான்
இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விசில் ப்ளோயர் அப்படின்னு சவுக்கை எடுத்துக்கிட்டாலும் அந்த கட்ஸும் அந்த தைரியமும் வந்து சில விஷயங்களை எடுத்து வச்சது வந்து பாராட்டுதலுக்குரியது தான். ஆனால் தனக்கு பிடித்த அதிகாரிகளை ஒதுக்கி வச்சிடுறது, குறிப்பிட்ட ஒரு அதை விட இன்னொரு விஷயம், ஒரு இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் என்ன ஒரு பெரிய தவறுதல் பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து நினைச்சாங்க இவங்களை பற்றியே நாளைக்கு திருப்பி பேசுகிறாங்க. பல வரலாறுகள் இருக்குது. கள்ளக்குறிச்சி விஷயத்தில் ஒரு ஸ்டாண்டும் மற்ற விஷயத்தில் ஒரு ஸ்டாண்டும், ஒரு அதிகாரியை பற்றி நல்லா பேசிட்டு மறுநாள் அந்த அதிகாரியை பற்றி தவறுதலாக பேசுறது. ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் இதே நீங்கள் அரசியல்லையே பாருங்களேன், இதே வந்து டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தை பற்றி முதல் முதலாக வந்து டெல்லியெல்லாம் போய் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் வச்சு அந்த ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணார். அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய அந்த இருக்கக்கூடிய அந்த வ பிரபலமான வழக்கறிஞரை வச்சு பண்ணார். அதுக்கு அடுத்த தேர்தலையே வந்து ஒரு கா காணொலி பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்து வந்து வரக்கூடிய தேர்தலை வந்து அதிமுக வந்து வெல்லக்கூடாது அப்படின்னார். உடனே நிறைய ஆள் கேட்குறாரு, அப்படின்னா திமுக ஜெயிக்கணும்னு சொல்கிறீங்களான்னு. ஆஹா, நான் அப்படி சொல்லலை, அதிமுக வெல்லக்கூடாது அப்படின்னாரு. அவர் சிரிச்சுட்டு கேட்டார், ரெண்டு ஒன்று தானுங்க அப்படின்னாரு. ஸோ இதே போல தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஒவ்வொரு ஸ்டாண்ட்லேயுமே மாறுவது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திமுக டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தில் வந்து அதை எதிர்த்துட்டு தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவுன்றாரு. அப்புறம் எடப்பாடி பழனிசாமியை பற்றி வந்து மிக ம வந்து ஒரு கேவலமான ஒரு இதெல்லாம் வந்து ஒரு பரப்புரைகளை மேற்கொண்டுட்டு பிறகு அவருக்கே ஆதரவாக தற்பொழுது நிற்பது, எப்படி வேணாலும் வந்து மாற்றிக்கொள்வது. எடுத்துக்க நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பற்றி படு அவதூறாக பேசுவது, பிறகு அவர் தான் வந்து போ போனதெல்லாம் முதன் முதலாக கைதாகி அவர் வெளியிருந்த போது ஒரு ஆதரவு குரல் கொடுத்தாருன்னு பார்க்கிறோம். யார் ஆதரவு குரல் கொடுத்தாலும் அவர்களையும் வந்து அவர்கள் முதுகில் குத்துவது. அதே போல் அவரோடு இருந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தொடக்க காலத்திலிருந்து இருந்த
இதில் சீமான்லாம் வந்து முதல் முதலே வந்து அவருக்கு வந்து நேரடியாக ஆதரவு கொடுத்தாரு.
கொடுத்து, ஏன்னா அவர் வந்து சரி ஒரு ஊடகத்தில்
அரசியலுக்கு வந்து அந்த இடத்துல நாங்கள் ஒதுங்கிப்போம், நாங்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து ஆதரவு கொடுப்போம்னு சொல்லியிருந்தாரு.
அவர் அன்னைக்கு தெளிவாக சொல்லியிருந்தார். என்னென்னா அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் முரண்பாடுகள் இருக்கின்றன அவருடைய பேச்சில், இருந்தாலும் கூட சமூக வளத்திற்காக குரல் கொடுக்குறாருங்கிற அடி அந்த அடிப்படையில் பண்ணார். பட் இனிமேல் அவரும் வந்து ஆதரவு கொடுக்க சூழ்நிலை இல்லை. ஏன்னா அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா சின்னம் குறி குறிப்பாக அந்த சின்னம் தொடர்பாக பேசும்போது என் சின்னம் மட்டும் கிடைச்சிருந்தால் அவர் பெரிய அதிபராக இருப்பாரா என்று கிண்டல் செய்ததெல்லாம் நாம் தமிழர் தம்பி தங்கைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை, கோபத்தை அவர் மீது உண்டாக்கியிருக்குன்னு பார்க்கிறோம். ஸோ இவருடைய நிலைப்பாடு வந்து இந்த நட்பு ரீதியாகவும் அதே போல் எங்கள் தொழில் ரீதியாகவும் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்படி நிலையற்ற தன்மையில் இருக்கிறதும் தனக்கு தோன்றியதெல்லாம் தனக்கு த பேசுகிறதும் செய்வதுமாக இருப்பதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாமே ஒரு பிழையாக தான் பார்க்குறோம், அவருக்கு பின்னடைவாக தான் பார்க்குறோமே தவிர அவரை நம்ம வந்து குறையாக சொல்லலை.
அப்புறம் ஒரு நம்ம வந்து கிரைம் ரிப்போர்ட்டிங்கில் எத்தனையோ ஆஃபீஸரோட மோதல் போக்கும் இருந்திருக்கு. ஒரு நியூஸ் எடுக்கும் போதோ மிஞ்சி போனால் அவங்க ஒன்று பேசுகிறதோ நம்ம பேச அதிகபட்சம் ஒரு ஒரு மாதம் பேசாமல் இருப்பாங்க. அதற்கான செய்திகளை நம்ம போட போட ஒரு ஒரு காலப்போக்கில் முடிஞ்சிடும். ஆனால் இன்றைக்கி வந்து பர்சனல் வெஞ்சன்ஸாக போய் அதை எடுத்து வச்சு ஒரு அதிகாரியை நேருக்கு நேராக பேசி உன் யூனிஃபார்மை கழட்டிடுவேன்னு சொல்கிறது என்ன மாதிரியான ஸ்டைல் அது?
நாங்கள்லாம் ஃபீல்டில் இருக்கும் பொழுது, ரிப்போர்ட்டராக இருக்கும் பொழுது கூட ஒரு நல்ல ஒரு ப பண்பாடு இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் தற்பொழுது முழுவதுமாக மாறி மாறிக்கொண்டிருப்பது வந்து இது ஆரோக்கியமானது அல்ல அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.